வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் புதுக்கோட்டை திருமுருகன் திருப்புகழ் பாராயணக் குழுவின் இருநூத்தி ஓராவது பாராயணம் நடைபெற இருப்பது அறிந்து மிக்க மகிழ்ச்சி. இதுபோல் இன்னும் பல நூறு பாராயணங்கள் நடைபெறுவதற்கு அந்த முருகனின் அருளை வேண்டி மனமாற வாழ்த்துகிறோம்.
புதுக்கோட்டை திருமுருகன் திருப்புகழ் பாராயணக்குழு அன்பர்கள் அனைவரும் இருநூறு திருப்புகழ் பாடியது பற்றி மிக்க மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். இன்னும் பல நூறு பாடல்கள் பாட, பல நூறு பாராயணங்கள் பண்ண முருகனுடைய அருள் வேண்டி வணங்குகிறோம்.
வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா.
மூன்றாவது தொகுப்பிலிருந்து ஒரு பாடல். எனது யானும் வேறாகி எவரும் யாதும் யானாகும் இதய பாவநாதீதம் அருள்வாயே.
எனது யானும் வேறாகி எவரும் யாதும் யானாகும் இதய பாவனாதீதம் அருள்வாயே.
அமலவாயுவோடாத கமலநாபி மேல் மூல அமுதபானமே மூல அனல் மூல அசைபுராது பேராத விதமுமே வியோவாது அரிசதான சோபானம் அதனாலே. யமனை மோதி ஆகாச கமன மாமனோபாவம் எளிது சால மேலாக உரையாடும். எனது யானும் வேறாகி எவரும் யாதும் யானாகும் இதய பாவநாதீதம் அருள்வாயே. விமலை தோடி மீதோடு யமனை போல ஓரேழு விபுத மேகமே போல உலகேழும் விரிவு காணுமாமாயன் முடிய நீளுமா போல வெகுவுதாமு ஆகாய பதமோடி கமலயோனி வீடான ககனகோள மீதோடு கலப நீலமாயூர இளையோனே. கருணை மேகமே தூய கருணை வாரியே ஈரில் கருணை மேருவே தேவர் பெருமாளே.
எனது யானும் வேறாகி எவரும் யாதும் யானாகும் இதய பாவனாதீதம் அருள்வாயே. எனது யானும் வேறாகி எவரும் யாதும் யானாகும் இதய பாவனாதீதம் அருள்வாயே.
யமனை மோதியாகாச கவனமாமனோபாவம் எளிது சால மேலாக உரையாடும். எனது யானும் வேறாகி எவரும் யாதும் யானாகும் இதய பாவனாதீதம் அருள்வாயே.
எனது யானும் வேறாகி எவரும் யாதும் யானாகும் இதய பாவனாதீதம் அருள்வாயே. எனது யானும் வேறாகி எவரும் யாதும் யானாகும் இதய பாவனாதீதம் அருள்வாயே.
வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா. திருச்செந்தூர் முருகனுக்கு
அரோகரா.
வரவேணும் முருகா வரவேணும், வரவேணும் மயிலேறி வரவேணும்.
வரவேணும் முருகா வரவேணும், வரவேணும் மயிலேறி வரவேணும்.
தொந்தி சரிய மயிரே வெளிர நிறை தந்த மசைய முதுகே வளைய இதழ் தொங்க ஒரு கை தடிமேல் வர மகளிர் நகையாடி தொண்டு கிழவன் இவனாரென இருமல் கிண்கிணென முனுரையே குழற விழி துஞ்சு குருடு படவே செவிடுபடு செவியாகி வந்த பிணியும் அதிலே மிடையும் ஒரு பண்டிதனுமையுரு வேதனையும் இளமைந்தருடைமை கடனேதனமுடுக தூயர் மேவி மங்கை எழுது விழவே யமபடர்கள் நின்று சர்வமலமே ஒழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலின் மிசை வர வேணும். எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக எண்கண் வருக எனதாருயிர் வருக அபிராம. இங்கு வருக அரசே வருக முலை உண்க வருக மலர் சூடிட வருக என்று பரிவினொடு கோசலை புகழ வருமாயன். சிந்தை மகிழும் அருகா குறவரிள வஞ்சி மருவும் அழகாம். சிந்தை மகிழும் அருகா குறவரிள வஞ்சி மருவும் அழகா அமர சிறை சிந்த அசுர கிளை வேரொடு மடியாடு தீரா. திங்களரவு நதி சூடிய பரமர் தந்த குமராலயே கரை பொருத செந்தி நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. சிந்தை மகிழும் அருகா குறவருள வஞ்சி மருவும் அழகா அமர சிறை சிந்த அசுர கிளை வேரொடு மடிய ஆடு தீராம். திங்களரவு நதி சூடிய பரமர் தந்த குமராலயே கரை பொருத செந்தி நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே.
வரவேணும் முருகா வரவேணும்,
வரவேணும் மயிலேறி வரவேணும்.
வரவேணும் முருகா வரவேணும், வரவேணும் மயிலேறி வரவேணும்.
மங்கை எழுது விழவே யமபடர்கள் நின்று சருவ மலமே ஒழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலின் மிசை வரவேணும்.
வரவேணும் முருகா வரவேணும், வரவேணும் மயிலேறி வரவேணும், வரவேணும் முருகா வரவேணும், வரவேணும் மயிலேறி வரவேணும். வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகராம்.
நன்றி.
நன்றி.